الحمد لله نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد.
புதுதை காணும். என்ன நடந்தது? உயிரோடு இருக்கிறதா, செத்து விட்டதா, ஏதாவது ஆபத்தா, எங்கு போய்விட்டது? அதுக்கு என்ன சொன்னார்கள்? வரும் பொழுது எங்கு போனேன், என்ன செய்தேன், கிளியர் ரிப்போர்ட்டோடு வர வேண்டும். கிளியரான ரிப்போர்ட் எவிடன்ஸ் இல்லாமல் வந்தால் இரண்டில் ஒன்று நடக்கும். அறுப்பேன், முதலாவது பனிஷ் பண்ணுவேன், அல்லது குர்பான் கொடுப்பேன். சம்பவத்தை சொல்வது நோக்கம் என்ன தெரியுமா? கூட வாழ்கின்ற, நம்முடைய என்வாரன்மெண்டிலே வாழ்கின்ற, வலது இடது மேலே கீழே முன்னால் பின்னால் நம்மை சுற்றி இருக்கின்ற மக்களுடைய நிலைமைகளை எப்பொழுதும் வாட்ச் பண்ணி கொண்டிருக்க வேண்டும், ஃபாலோ அப் பண்ண வேண்டும். அரபியில முசாபா என்பார்கள், முராக்கபா என்பார்கள். கண்ணியமானவர்களே, புது என்ற ஒரு சின்ன பறவை இல்லாத பொழுது கூட தேடிய தன்மை நம்மிடம் இருக்கிறதா? சபையில் யாரை தேடுவோம்? வெட்டிங் ஹவுஸில் யாரை தேடுவோம்? பங்கனில் யாரை தேடுவோம்? ஒரு நாட்டாமை வரவில்லை. எங்கே உதாரணத்துக்கு ஒரு பேர் சொல்கிறேன், அந்த பேர்ல யாரும் இருந்தால் கோவிக்க வேண்டாம். எங்க காதர் நானாவ காணம் கேட்போமா? திரிவில் ஓட்டுகின்ற அகமது நானாவை காணம், எங்க அகமது நானாவை காணம் தேடுவோமா? முனிசிபலிலே வேலை செய்கின்ற அப்துல்லா தம்பியை காணம், எங்க அப்துல்லாவை காணம் தேடுவோமா? யாரை தேடுவோம்? விஐபிகளை தேடுவோம், விவிஐபிகளை தேடுவோம். ஏதோ பேக்ரவுண்டிலே ஏதாவது ஒரு செல்வாக்குள்ளவர்களை தேடுவோம். ஹாஜியார் ஏன் வரல? மெச்சிட்டுமாய் ஆவணத்து I miss you. ஒரு பேர்ட் மிஸ் அப்சன்ட் எங்கே? இது என்னுடைய டாபிக்கான ஒரு முகவுரை. அன்பானவர்களே, உட்கார்ந்திருக்கிறோம், எழும்புகிறோம், வாழ்கிறோம். நம்மை சூழ உள்ளவர்களுடைய, நம்மோடு தொடர்பு உள்ளவர்களுடைய நிலைமைகளை விசாரிப்பது, கேட்பது, பாடி லாங்குவேஜை வைத்து எப்படி புக் ரீட் பண்ணுகிறோமோ, எப்படி ஆர்டிகல்களை ரீட் பண்ண, எப்படி நியூஸ் பேப்பர் ரீட் பண்ணுகிறோமோ, மனிதர்களை ரீட் பண்ணுவோம். மைனஸாக அல்ல, ரெட் மார்க்காக அல்ல. டென்ஷனோடு ஒருவர் வருகிறார். ப்ரொடிக்ஷன் ப்ரடிக்ஷன் மார்க் கூடிவிட்டோம், எஸ்டிமேஷன் கூடிவிட்டது, கெஸிங் கூடிவிட்டது, ஸ்டேட்மெண்ட் வெளியாகிறது, ஆக்ஷன் எடுக்க யாரும் இல்லை, ஆக்டிவிட்டி ஜீரோ.
Debate three hours four hours, action one minute கிடையாது. இதுதான் என்னுடைய தலைப்பு. யாருக்குத்தான் தேவையில்லை, தேவையில்லாதவர்கள் தான் தூங்க வேண்டும். அன்பானவர்களே, மக்களுடைய பேர் ரீட் பண்ண வேண்டும், கண்ணை பார்க்க வேண்டும். டென்ஷனோடு வருகின்றவரை பார்த்தா என்ன சரி ஒரு கிரைம் ஒன்று செஞ்சுட்டு ஓடி வந்திருக்கிறான ஐக்கியம், யாருக்கு சரி அடிச்சிட்டு வந்திருக்கிறான ஐக்கியம், இல்லாட்டி பாதுகாப்பு அதிகாரி விரட்டி வந்து பள்ளி வீட்டுக்கு வந்து பூந்திக்கிறான ஐக்கியம், இல்லாட்டி யாருடையாவது ஒரு பொருளை களவாடுத்துட்டு வந்திருக்கிறான ஐக்கியம். ப்ரடிக்ஷன், கணிப்பீடு, மதிப்பீடு, எஸ்டிமேஷன், அதற்கு குறை கிடையாது. ஆர்டிக்கலுக்கு குறை கிடையாது. பேஸ்புக்கில், யூடியூபில், இன்ஸ்டாகிராம்ல, டிக்டாக்கில் ஆடியோவுக்கும் வீடியோவுக்கும் குறை கிடையாது. ஆக்ஷன் எடுக்க ஆள் இல்லை. முஸ்லிம்களுடைய ப்ராப்பர்ட்டி பத்துகிறது. எல்லா பொறுப்புதாரிகளுடைய போனும் சுவிட்ச் ஆஃப். சாம்பலாகிய பிறகு ஸ்டேட்மெண்ட் வெளியாகிறது. நாங்கள் லீகல் ஆக்ஷன் எடுப்போம், ஃபீல்டுக்கு இறங்க யாரும் இல்லை. இதுதான் என்னுடைய தலைப்பு. சில விடயங்களை தெளிவாக, காரமாகவும் டீசெண்டாகவும் சொல்லுவேன், யாரும் கசப்பாக எடுக்க வேண்டாம். கந்தக்குடைய போர், குழி தோண்டிய அகழி தோண்டிய போர், சல்மான் பார்சலுடைய மஷூராய் படி ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு நபியுடைய ஃபேஸை ரீட் பண்ணுகிறார்கள், வாட்ச் பண்ணுகிறார்கள். நபி அவருடைய முகத்திலே சிம்பிள் ஆஃப் ஹங்கிரி, பசியின் அடையாளம் தென்படுகிறது. நபி அவருடைய முகத்தை பார்த்தால் பசி. வைஃபிடம் மனைவியிடம் ஓடி போனார்கள். அராபி வஜிஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜூஅன் ஷதீதா, நபி அவருடைய முகத்தில் கடும் பசியை பார்க்கிறேன், ஏதாவது சாப்பாடு ஏற்பாடு செய்யுங்கள், சமையுங்கள், அடுப்பிலே கட்டி இழையுங்கள், ஆடை அறு சமையுங்கள். ஓடி வந்தார், யார் சொல்லலாம், என்னுடைய வீட்டில் ஒரு விருந்து, லஞ்ச் என்னுடைய வீட்டில் அல்லது டின்னர், உங்களுக்கும் ஒரு மூன்று ஐந்து ஒரு பத்து பேருக்கு உட்பட்ட ஒரு ஐந்தாறு பேரும் வரலாம். இரண்டு படிப்பினை, முகத்தை பார்த்து பசியை அடையாளம் கண்டார்கள். எத்தனை பசியாளிகளை தாண்டி செல்கிறோம், சாப்பிட்டுக் கொண்டு செல்கிறோம், பேலன்ஸை டஸ்ட்பினிலே போடுகிறோம், ரெஸ்டாரண்ட்களை போகிறோம், ரெஸ்டாரண்ட் வாசல்களிலே இருக்கின்ற அந்த பிச்சைக்காரர்கள், அந்த ஏழைகள், அந்த பசியாளிகள், ஒரு பன் வாங்கி கொடுத்தோமா, ஒரு ஃபுட் வாங்கி கொடுத்தோமா? பசி வரலாம்.
சொசைட்டியுடைய லீடர்மார்களுடைய பண்பு எப்பொழுதும் செல்பிஷ் அல்ல. எனக்கு சாப்பாடா, ஜஸாக்கல்லாஹ் கைர், I will come, I will come இன்ஷா அல்லாஹ். இல்லை ஜாபிர், எத்தனை பேருக்கு? ஒரு ரெண்டு மூணு பேரை கூட்டிட்டு வரலாம், கெப்பாசிட்டி குறைவு. அப்படியா ஜாபிர், நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு வேலை, என்னையும் என்னுடைய சில பேரை இன்வைட் பண்ணிருக்கீங்க, நீங்கள் சக்தியை கீழே இறக்க வேண்டாம், சக்தியை திறக்க வேண்டாம், பிளேட்டிலே சகனிலே நீங்கள் நீங்கள் உங்களுடைய மனைவியோ அந்த கறியை போட வேண்டாம், நான் வந்து சப்ளை பண்ணுவேன். பார்க்கிறார்கள் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஜாபிரை வைத்துக் கொண்டு நபியவர்களை அனௌன்ஸ் பண்ணுகிறார்கள், எல்லோரும் ரெடியாகுங்கள் இமீடியட்டாக ஜாபிருடைய வீட்டில் நின்று லஞ்ச். தலை சுத்தி போட்டது அவர்களுக்கு. ஏற்பாடு எவ்வளவு இருக்கிறது தெரியும் தானே, அல்லாஹ்வுடைய நம்பிக்கை இருக்கிறது தான், என்றாலும் ஒரு ப்ரீ பிளான் வேணுமே. மாஷா அல்லாஹ் வெட்டிங்குக்கு ஐநூறு பேருக்கு இன்வைட் பண்ணிவிட்டு இருநூறு பேருடைய சாப்பாடை கேட்டதிலே ஆர்டர் கொடுத்து விட்டு தவக்கல்து அலல்லா முன்னூறு பேருக்கு அல்லாஹ் தருவான், செய்வோமா? ஐநூறு பேரை இன்வைட் பண்ணினால் ஐநூத்தி ஐம்பது பேருக்கு ஏற்பாடு செய்வதில்லையா? பிப்டி பிளேட் எக்ஸ்ட்ரா ஆர்டர் பண்ணுவதில்லையா? எல்லோரும் படையாக வந்திறங்குகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிச்சனுக்கு போனார்கள், சஹனிலே கறியை போட்டார்கள், ரொட்டியை போட்டார்கள். எல்லா சஹாபாக்களும் மாஷா அல்லாஹ் வயிற்றிலே கல்லை கட்டிக்கொண்டு குழி தோண்டிய சஹாபாக்கள். யார் சொல்லுதா சரியான பசி பாருங்கள், யார் சொல்லுதா கல் கட்டி இருக்கிறோம், அந்த கல் கருங்கல்லோ இந்த செங்கல்லோ அல்ல, அந்த கல்லுக்கு ஒரு வெளிவு இருக்கிறது. அந்த கல் என்ன கல் தெரியுமா? பசியினால் ஏற்படுகின்ற வீக்னஸை கண்ட்ரோல் பண்ணுகின்ற கல். அப்படியா? சும்மா பசி பசின்னு முழங்காம வேலை செய்யுங்க. லீடருடைய பண்பாடு அல்ல. மக்களுடைய இமோஷனை மதிக்க வேண்டும், ஃபீலிங்கை மதிக்க வேண்டும். ஒன் மேன் ஷோவாக கமாண்டர் போன்ற ஒரு லீடர் இருக்க முடியாது. அப்படியா என்னுடைய சஹாபாக்களே, என்னுடைய வயிற்றையும் கொஞ்சம் பாருங்கள். ஜிப்பாவை உயர்த்தினார்கள். இரண்டு கற்கள், டுவல் பசி. சாப்பிட்டார்கள், வந்தார்கள். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், சட்டியில் சமைத்த கறி அப்படியே பேலன்ஸ் ஆகியது போன்ற பரக்கத். என்ன சொல்ல வந்தேன் தெரியுமா? சம்பவம் முழுக்க சொன்னேன். நபி அவர்களுடைய முகத்தில் பசியை ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு கண்டார்கள். மஸ்ஜிதுக்கு வருகிறோம், தொழுகிறோம், சலான் கொடுக்கிறோம். பக்கத்தில் உள்ளவர் கையேந்தி கண்ணீர் விட்டு அழுது தேம்பி தேம்பி அழுது ஏதோ துவா கேட்கிறார். ப்ரடிக்ஷன் நடக்கும். உம்மா ஹாஸ்பிட்டலே ஆயிக்கும், வைஃப் லேபர் ரூம்ல ஆயிக்கும், நானா ஆக்சிடென்ட் ஆயிக்கும், வீட்டுல என்ன சரி மண்டக்குத்து ஆயிக்கும், ஏதாவது கலபலையா ஆயிக்கும். ப்ரடிக்ஷன் அல்ல. துவா முடிந்தவுடன் அஸ்ஸலாமு அலைக்கும் ப்ரோ, what happen?
ஏன் அழுகிறீர்கள்? ஏன் அழுகிறீர்கள்? சொல்வார் சொல்வார் என்னால் இமீடியட்டாக என்ன ஆக்ஷன் எடுக்க முடியும்? அவருடைய கண்ணீரை என்னால் எப்படி துடைக்க முடியும்? அவருடைய சேடான அந்த மூடை ஹாப்பியான ஒரு மூடாக எப்படி மாற்ற முடியும்? அவருடைய கண்ணீருக்கு பதிலாக அவருடைய முகத்தில் எப்படி ஸ்மைல், புன்னகையை, சிரிப்பை ரீப்ளேஸ் பண்ண முடியும் என்று பார்க்கின்றவர்கள் எத்தனை பேர்? தொழுகை இல்லாத ஒரு நேரம், இமாம் ஜமாத் இல்லாத ஒரு நேரம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிதிலே பார்க்கிறார்கள். அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சேடான ஒரு முகத்தோடு, முகத்திலே டென்ஷன், கவலை, கண்ணீர் மல்க இருக்கிறார்கள். ப்ரொடிக்ட் பண்ணினார்களா? கெஸ் பண்ணினார்களா? வெளியே போயிட்டு அபு உமாமா ஒரு டென்ஷன் வாக்குல இருக்கிறாரு, என்ன சரி மண்டை குத்தா, என்ன சரி பிரச்சனையா? வெளியில் போய் நாலு பேரிடம் ஒப்பீனியன் கேட்கவில்லை, இமீடியட் ஆக்ஷன். அபு உமாமா மாலி அராக்க கஈபா, அபு உமாமா என்ன கவலை, முகம் பாடி, என்ன? ஹுமூமுன் வதுயூனுன் லஸிமத்னி யா ரசூலல்லாஹ். எனக்கு சில டென்ஷன், சில கவலை, சில சேட்னஸ்கள், சில கடன் தொல்லை. கேஸ் இருந்தால் உடனே கொடுக்கின்ற முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எதை கேட்டாலும் இயலாதுன்னு சொல்ல மாட்டார்கள். ஹெல்ப் பண்ணுவதற்கு ஒருவர் கேட்டார். இதே மிம்பரிலே ஐந்தாவது தடவை சொல்கிறேன், கேட்ட உங்களுக்கு நினைவிருக்காது என்னுடைய கொத்துபாக்கள். இதே மிம்பரிலே ஐந்து டாபிக்கில் இந்த சம்பவத்தை சொல்லியிருக்கிறேன். ஐந்தாவது டாபிக்கில் சொல்கிறேன். ஐந்தாவது டாபிக், உடுத்திருந்த ஜிப்பாவை கழட்டி கொடுத்து விட்டு வெறுமேலோடு போனார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இமீடியட் ஆக்ஷன், சுட சுட சமூக பணி. கண்ணியமானவர்களே, கொடுப்பதற்கு கேஸ் இல்லை, ஆனால் அவரை ரிகவர் பண்ணுவதற்கு, மோட்டிவேட் பண்ணுவதற்கு, தூக்கி விடுவதற்கு, அவருடைய பிரச்சனையை சோல்வ் பண்ணுவதற்கு ஒன்றிருக்கிறது. ஆகப்பெரிய ஆயுதம் துஆ. அபு உமாமா சில துஆக்களை உங்களுக்கு படித்து தருகிறேன், மிஸ் பண்ணாமல் கண்டினியூ பண்ணுங்கள். சொல்லுங்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுஸ்ன் والعجز والكسل والجبن والبخل وغلبة الدين وقهر الرجال. துஆ தெரியும், மீனிங் தெரியும். இந்த துஆ எட்டு விஷயங்களை விட்டு பாதுகாப்பு தேடுவது, கவலை, துக்கம், கடன் எல்லாம் வருகிறது. இதை கண்டினியூ பண்ணுங்கள். இதை செக் பண்ணி வாருங்கள், ஓதி வாருங்கள். அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு ஆறுதல், ஒரு சர்ப்ரைஸ், ஒரு கிஃப்ட், பெர்மனண்டான ஒரு கிஃப்ட். கேஷ் கொடுத்தால் கூட முடிந்துவிடும், கியாமத் நாள் வரைக்கும் முடியாத ஒரு கிஃப்ட் துஆ. அந்த டென்ஷனை, ஸ்ட்ரெஸ்ஸை, அந்த அந்த கடன் தொல்லையை நீக்குவதற்காக கற்றுக் கொடுத்தார்கள். ஓதி வந்தேன், கண்டினியூவாக மிஸ் பண்ணாமல் ஓதினேன். என்னுடைய கடனும் அப்படியே நிறைவேறியது, என்னுடைய கவலைகளும் இல்லாமல் ஆகியது. Immediate action. Abu Hurairah ரலியல்லாஹு அன்ஹு இந்த சம்பவத்தை இந்த மிம்பரிலே மூன்று அல்லது நான்காவது தடவை சொல்கிறேன். நான்காவது டாபிக். ஒரே சம்பவம் மல்டிபிளாக முன்வைக்கிறேன், பல யூனிட்டாக பிரித்து முன்வைக்கிறேன். அன்பானவர்களே, அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு மஸ்ஜிதிலே தங்கி படித்த திண்ணை தோழர்களில் ஒருவர், ஹதீஸ்கலை வல்லுனர். ஐயாயிரத்தி முன்னூத்தி five thousand three hundred seventy four ஹதீஸை அறிவித்த ஒரு ராவி. பசியால் மயங்கி விடுவார்கள். அந்த காலத்தில் ஒரு பழக்கம் இருந்தது, கீழே விழுந்தால் லாங் டைம் அவர்கள் அப்படி மயங்கி இருந்தால் இவர்களுக்கு கொஞ்சம் சோமில்லையா இருக்கும் என்று புடரியை மிதிப்பார்கள் ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக. அப்படி சில நினைக்கின்ற அளவுக்கு மயக்கம். என்ன மயக்கம் தெரியுமா? என்ன மஸ்து தெரியுமா? மன்னிக்க வேண்டும் இந்த வேர்டுக்கு, ட்ரக்ஸ் அடித்த மஸ்து அல்ல, ஆல்கஹாலுடைய மஸ்து அல்ல, ஹெரோயினுடைய மஸ்து அல்ல, ஹங்கிரி, பசியின் மயக்கம். மயக்கம் தெளிந்தெழுந்து மஸ்ஜித் வாசலிலே பசி, அவ்வளவு பசி, மயங்கி விழுந்தாலும் யாரிடம் கேட்க மாட்டேன், அல்லாவிடம் தான் கேட்பேன். ஹிக்மத்தாக ஏதாவது என்னுடைய என்னுடைய முகத்தை, என்னுடைய பேஸை ரீட் பண்ணி, என்னுடைய பேசுடைய அந்த அடையாள கண்டிஷனை ஸ்டடி பண்ணி எனக்கு ஏதாவது யாராவது ஹெல்ப் பண்ணலாம் என்ற அமைப்பிலே போகின்றவர்கள் எல்லாம் மார்க்க விளக்கம், பத்துவா விளக்கம் கேட்பார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபு போனார்கள். விளக்கம் கேட்டால் அவர் ஏதோ யோசனையில் போயிருக்கலாம், விளக்க சொல்லிவிட்டு போய்விட்டார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களும் விளக்கத்தை கிளியர் பண்ணி, டவுட்டை கிளியர் பண்ணிவிட்டு போய்விட்டார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்கள். வாசலிலே அபூ ஹுரைரா நிற்கிறார்கள். அபூ ஹுரைராவுடைய விஷயம், அவருடைய நாக்கு கண் பேசுகிறது, ஒரு வகையான வேடுகளை ஏதோ விளக்கம் கேட்கிறது. அவருடைய பாடி லாங்குவேஜ் சொல்கிறது எனக்கு பசி. அப்படியே முகத்தை ரீட் பண்ணினார்கள். மக்களை பற்றி நாம் பண்ணுகின்ற ரீடிங் எல்லாமே மைனஸ், எல்லாமே நெகட்டிவ், எல்லாமே ரெட், எல்லாமே பிளாக், எல்லாமே டர்ட்டி, அழுக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணிய ரீட் எல்லாமே reading plus positive. Abu Hurairah, are you hungry?
பசியா உங்களுக்கு? பசியா? ஓயார் சொல்லலாம் பசி. உடனே வீட்டுக்கு அனுப்பினார்கள். ஏதாவது இருந்தா உடனே கொண்டு வர உடனே நபியோட வீடு எப்படிப்பட்ட வீடு? மூன்று மாத தலைப்பிறை கண்டோம், அடுப்பு பற்ற வைக்க எண்ணெய் இல்லை. இரண்டரை மாதங்கள் ஈச்சம்பழத்தையும் தண்ணீரையும் டேட்ஸ் அண்ட் வாட்டர் சாப்பிட்ட வீடு. பாத்திமா ரலியல்லாஹு வீட்டிலே போய், பாப்பா இன்னைக்கு ரொட்டி சுட்டு கொஞ்சம் மாப்பிள்ளை அலுவலானு எங்கேயோ போய் ஆட்டை வச்சு கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்கிறாரு, கொஞ்சம் கறி சமைச்சிருக்கிறேன், பாப்பா இன்றைக்கு சாப்பாட்டுக்கு வாங்க. போகிறார்கள் மகளுடைய வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு. மகளுடைய கையால் ரொட்டியையும் கறியையும் எடுத்துக் கொடுத்த பிறகு மகளுடைய மகளுக்கு முன்னால் கையிலே வைத்துக் கொண்டு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மகளே, உன்னுடைய தந்தையுடைய வயிற்றுக்குள் த்ரீ டேஸ் மூன்று நாட்களுக்கு பிறகு போகின்ற முதலாவது சாப்பாடு உன்னுடைய விருந்து. அன்சாரி சஹாபியருடைய ஈச்சம்பழ ஃபார்முக்கு போனார்கள், டேட்ஸ் ஃபார்ம். தாராளமாக பரக்கத் பிச்சு சாப்பிடுங்கள், குலை குலையாக தொங்குகிறது. பக்கத்தில் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் நபியவர்கள் ஈச்சம்பழத்தை கையில் எடுத்து தான் சாப்பிட முன்னால் மற்றவருக்கு கொடுப்பது நபி அவர்களுடைய இஸ்லாத்துடைய ஈமானுடைய பண்பு. சாப்பிட்டு அப்படியே வயிறு ஃபில்லாகி இன்னும் கொஞ்சம் பலன்ஸ் இருக்கிறது, பல வெரைட்டிஸ் இருக்கிறது, கொஞ்சம் ஒரு வாக் கொண்டு போய் வருவோமே, ஒரு வாக், ஏதாவது ஒரு ஸ்ப்ரைட் அடிப்பமே, ஜிஞ்சர் பியர் ஒரு கிளாஸ் குடிச்சா மற்ற வெரைட்டிஸையும் ஒரு டென் மினிட்ஸுக்கு பின்னால் சாப்பிடலாம். கேவலம் இப்படியும் இருக்கிறார்கள் சமூகத்தில். ப்ரூஃப் இருக்கிறது. வாமிட் அடித்து விட்டு மற்றதை சாப்பிடுவோம். சில்ட்ரன் ஸ்டோரி புக்கில் வாசித்த கதை அல்ல, நாவலில் வாசித்த கதை அல்ல. இப்படி செய்தவர்களை கண்ணால் கண்டிருக்கிறேன். இருக்கின்ற சாப்பாடை சாப்பிட வாமிட் எடுக்கின்றவர்கள் ஏற்கனவே சாப்பிட்ட சாப்பாடை அவ்வளவு கிரீடி பெரேச. மன்னிக்க வேண்டும், சில ஹாஷான ஹார்டான வேடுகளுக்கு இந்த தலைப்பை இப்படி பேசினால் தான் சிலருக்கு படும், கைண்டாக பேசினால் அதிகமானவர்களுக்கு படும். எயிட்டி பெர்சன்ட் கைண்டாக பேச வேண்டும் தான். டுவெண்ட்டி பெர்சன்ட் இருக்கிறார்கள், யார் பயான் பண்ணினாலும் அவர்கள் கிரிட்டிக்ஸ் பண்ணுவார்கள், விமர்சிப்பார்கள், இப்படி பேசக்கூடாது, அப்படி பேசக்கூடாது. உங்களுடைய அடிமைகள் அல்ல உலமாக்கல். உங்களுடைய செல்பிஷுக்கு ஏற்றவாறு கொத்தபா செய்து நாங்கள் நரகம் போகலாம். நாங்கள் கஷ்டப்பட்டு பேரண்ட்ஸை பிரிந்து, ஃபெமிலியை பிரிந்து, எத்தனை பங்கன்களை தியாகம் செய்து, எத்தனை ஜனாதா வீடுகளை தியாகம் செய்து, மதரசாவில் ஓதியது உங்களுக்கு ஏற்றவாறு பட்டனை பூசிவிட்டு நாங்கள் நரகம் போகலாம்.
கவலையோடு கேட்கிறேன், டென்ஷன் ஆகவில்லை, கவலை. உலமாக்கள் எல்லாருமே பாணி ஊத்த வேண்டும். மாஷால நல்ல bayan, எவ்ரி வீக் கொடுத்தாலும் பரவாயில்ல. உண்மையை சொன்னால் இதெல்லாம் பயானா? ஏன் உங்களுக்கு கோபம் வருகிறது? குத்துபாவில் சொல்லப்பட்ட விஷயத்துக்கு உங்களுடைய லைஃப் ஆப்போசிட்டாக இருக்கிறது. திருந்துவதுதான் உங்களுக்கு பிளஸ் பாயிண்ட். யாரும் போய் ஆபரேஷன் தியேட்டருக்கு போய் டாக்டர் don't touch me, பைசா வெட்டவானம், என்ஜியோகிராம் செய்யவானம், டென்டிஸ்டுக்கு போய் பல்ல கலட்டவானம், டாக்டர் நீங்க சார டேப்லெட் எல்லாம் கசப்பு, இனிப்பு டேப்லெட் தாங்க போயிருக்கிறது டயபெட்டிக்ஸுக்கு, இனிப்பு டேப்லெட் கேட்டால் போய் இருக்கும். உலமாக்கள் சொல்வதை டேப்லெட்டாக பாருங்கள், உலமாக்களுடைய பயானை மெடிசினாக பாருங்கள். பேஷண்ட் டாக்டரோடு குழம்புவதில்லை. மாஷா அல்லா தந்தார் ஒரு மருந்து குடித்தேன், ரிகவர் ஆயிட்டேன், டாக்டர் உங்களுக்கு அல்லா அமைச்சேட்டும். ஃப்ரீ சர்வீஸா? ஃப்ரீ சர்வீஸ் அது உலமாக்கள் மாத்திரம் தான் கிடைக்கும். சமூகம் அப்படி பழகிவிட்டோம், பழகிவிட்டோம். சொல்லிக் கொண்டு வந்த விடயம், அபூ ஹுரைராக்கு பசி, வீட்டிலிருந்து வந்தது ஒரு பால் கோப்பை. பசி கணக்கிருந்தாலும் என்னுடைய வயிறு போன்றுதான் அவருடைய வயிறு, என்னுடைய பசி அவருடைய பசி என்று மற்றவர்களுடைய மற்றவர்களுடைய ஷேர் பண்ணி சாப்பிடுகின்ற பண்பை படுத்திக் கொண்டார்கள். எழுபது லட்சம் ஸ்டூடெண்ட் மதரசாவில் போங்கள். மதரசாக்களுக்கு எந்த டைம் தெரியுமா போக வேண்டும்? இஷாவுக்கு பின்னால் ஸ்டூடெண்ட் தூங்கிய பிறகல்ல, ஸ்டூடெண்ட் கிளாஸில் இருக்கும் பொழுதல்ல, ஸ்டூடெண்டுடைய பிரேக்ஃபாஸ்ட் டைம், ஸ்டூடெண்டுடைய லஞ்ச் டைம், ஸ்டூடெண்டுடைய டின்னர் டைம். சுப்ராவுக்கு பக்கத்தில் போய் உட்காருங்கள். உலமாக்கல் மதரசாவில் எப்படியான சாப்பாட்டை சாப்பிட்டு மிம்பருக்கு ஏறி இருக்கிறார்கள் விளங்கும். அந்த உலமாக்களுடைய இறைச்சியை சாப்பிட மாட்டோம், உலமாக்களுடைய பலாய் கலக மாட்டோம். எவ்வளவு கஷ்டத்தோடு தியாகத்தோடு, சில வேளை கறி இருக்காது, ஒன்லி வெஜிடபிள், சில வேளை கறி இருக்காது, ஒன்லி சோயா மீட், சில வேளை கறி இருக்காது, ஒன்றும் இருக்காது, ஒன்லி கஞ்சி. ஏன் இந்த உலமாக்கள் உங்களுக்கு எலர்ஜி? ஏன் இந்த உலமாக்களை வாழ விடுவதும் இல்லை, நிம்மதியாக மௌத்தாக விடுவதும் இல்லை? மௌத்தாகிய உலமாக்களுக்கு கூட ஏன் துவா செய்வதில்லை?
சிலருக்கு சில குட்டுகளை கண்டால் அலர்ஜி, சிலருக்கு உலமாக்களை கண்டால் அலர்ஜி. தௌபா செய்யுங்கள், கெட்ட மௌத்தை பயந்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் பியூச்சரில் அந்த டாபிக்கிலே தனியான ஒரு குத்பா அல்லாஹ் தௌஃபீக் செய்தால் இந்த மிம்பரில் செய்வேன். உங்களோட அன்பு கொண்டு உங்களோடு உங்களுடைய விஷயத்துல கேர் பண்ணி கெக்குமே எடுத்து முடிக்க நினைக்கிறேன், முடிக்க போகிறேன். லாங் டைம் என்று நான் பேசவில்லை. வெறும் சுத்தியால் கேட்காமல் இரண்டை திறக்க வேண்டும். உள்ளம் பால் கோப்பை வந்தது. அபூ ஹுரைரா இருக்கிறார்கள், சம்பவத்தை தெளிவாக சொல்கிறார்கள். எனக்கே போதுமோ தெரியாத என்ற அளவுக்கு பசி. அப்படி மற்றவர்களுக்கு கொடுத்தார்கள். அப்படியே ரவுண்டாக வருகிறது. அறுபத்தி ஒன்பது எழுபது பேர் குடித்து எழுபது சொச்சம், எழுபது பேர் எழுபது சொச்சம் சொல்லுவோமே, அறுபத்தி ஒன்பது பேர் குடித்து விட்டு எழுபதாவது எனக்கு வந்தது. பால் கோப்பை கொண்டு வருவதற்கான ரீசன் யார்? அபூ ஹுரைரா கொடுக்கிறார்கள். எப்பொழுது லாஸ்டாக
வந்து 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 வந்தது. குடி
அபு
குடிங்க, குடிச்சேன் குடிச்சேன் குடிச்சேன், இன்னும் குடிங்க இன்னும் குடிங்க,
போதுமே. யார் சொல்லலாம்? யார் சொல்ல கொஞ்சம் கோப்பையை வைங்க, ஒரு வாக்கிங் கொண்டு போய் வாருங்க. வாமிட் எடுத்துட்டு வாருங்க, வாமிட் எடுத்துட்டு பேலன்ஸ குடிக்க. கேவலம், மிருகத்திடமும் இல்லாத தன்மை. ஒரு இறைச்சி கடைக்காரர் ஒரு ஐம்பது கிராம் இறைச்சி ஒரு சவ்வை வீசுங்களே, ஒரு பெரிய மீன் துண்டை வீசுங்களே, வீட்டுல மிஞ்சி சாப்பாடு வைங்களே, அங்க ஒரு நாயா தின்னுகிறது, ஒரு பூனையா தின்னுகிறது. இந்த காலம் எப்படிப்பட்ட காலம் என்றால் எலிக்கு பூனை பயம், பூனை தின்னுகின்ற பொழுது எலியும் வந்து சேர்கிறது. மிருகத்திடமே அந்த தன்மை இருக்கும் பொழுது மனிதனிடம், மோமினிடம், முஸ்லிமிடம் எப்படி பிரேத்தனம் இருக்க முடியும்? எப்படி நான் மாத்திரம் என்னுடைய பசி, என்னுடைய கணம், என்னுடைய பேங்க் பேலன்ஸ், என்னுடைய ப்ராப்பர்ட்டி, என்னுடைய லக்ஸரி, என்னுடைய என்னுடைய கம்ஃபர்ட் குடித்தேன். ஏழாயிரம் சொல்லலாம், ஏழா பால் கோப்பையில் பால் அப்படியே பேலன்ஸ் ஆகியது. இறுதியா மூன்று நாலு நிமிடங்கள் சம்பவத்தை சொல்லிவிட விட சொல்லிவிட்டேன். ஆரம்ப குரானை நினைத்து முடிக்கிறேன். வல்முஃமினூன வல்முஃமினாத் பஅதுஹும் அவ்லியா பஅத். மூமின்கள் ஆண்கள் பெண்கள் எல்லோரும் ஒருவருக்கு ஒருவர் சப்போர்ட்டிவ் ஆனவர்கள், ஹெல்பிங் மைண்டோடு நடக்கக்கூடியவர்கள், கை கொடுக்கக்கூடியவர்கள், கீழே விழுந்தவனை எழுப்பி விடக்கூடியவர்கள், லொஸ்டாகியவனை தூக்கி விடக்கூடியவர்கள். இப்படி ஒரு வியாபாரம் பண்ண போகிறேன், ஆ ஜன்னன் ஜுவல்லரியா கை வைக்க வானம், அதெல்லாம் அவ்வளவு கஷ்டம். நாங்க முப்பது நாற்பது வருஷம் பரம்பரை பரம்பரையா செஞ்சு எங்களுக்கு இன்னும் சக்சஸ் இல்லை. இல்லை, செய்யுங்கள், வாருங்கள், நானும் செய்கிறேன், என்னுடைய வாப்பாவும் செய்தார், அப்பாவும் செய்வார், ஐடியா தருவேன், கல்லை கொண்டு வாருங்கள், செக் பண்ணி தருவேன், அது எங்கு பேசி பண்ண வேண்டும், எந்த நாட்டில் விற்க வேண்டும், காட்டி தருவேன். மனுஷன் இந்த ஐட்டம் நீங்க இம்போர்ட் பண்றீங்களா ஜியார்? ஓ கொஞ்சம் ஒரு டென் மில்லியனோட இருக்குது இந்த ஐட்டங்க. நானும் இன்வைட் இம்போர்ட் பண்றதுக்கு ஒரு வீட்டுல இம்போர்ட் பண்றதுக்கு ஒரு மஷூரா பண்ணினோம். அப்படியா? சரியான லொஸ்டப்பா அது, அதுல கை வைக்க வேணும். ஏதாவது ரெஸ்டாரண்ட் பாருங்க, சும்மா அங்க அங்க ஒரு தென்னை தோட்டத்தை வாங்கி போடுங்க. பொறாமை, பிறர் முன்னேறுவதை வைத்தறிச்சல், இதுதான் என்னுடைய டாபிக். பிறரை வாழ வைப்போம். குழியில் விழுந்தவனை குழியில் போட்டு கான்கிரீட் போடாமல் எழுப்புவோம். உயிரோடு கபிரிலே அடக்காமல் ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். முடிக்கிறேன். பல பேர்கள் டீப்பா பேச வேண்டிய தலைப்பு, ஒரு மாதத்துடைய நான்கு வீக்குகளையும் பாட் பாட்டாக பிரித்து பேச வேண்டிய தலைப்பு. இறங்க வேண்டிய நேரம் நெருங்கிவிட்டது. சிலருக்கு ஹுத்பா என்ன பேசினோ எது நடந்தோ அவருடைய முழு பார்வையும் ஒன் டைம் முடிக்க வேண்டும். வருவது லேட்டாகி, யார் தெரியும் அவசரப்படுவது? லேட்டாகி வருபவர்கள். முன்சபையில் இருக்கின்றவர்கள் வந்தது லெவனுக்கு, லெவன் தேர்ட்டிக்கு சபராக, ஆக்டிவாக, சந்தோஷமாக இருக்கிறார்கள். ஒரு டூ மினிட்ஸ் பிந்தி விட்டால் கீழே இருக்கின்ற மேனேஜர் முடிஞ்சி, ட்ரஸ்டி போர்ட் முடிஞ்சி, வெப்பன் இல்லாத போர் நடக்கும். ஃபைவ் மினிட்ஸ் லேட் ஆகினால் என்ன நடக்கும்? லேட்டாக்க மாட்டேன் என்று லாங் டைம் நான் பேச நினைக்கவில்லை, முடிக்கிறேன். உள்ளத்துக்கு எடுங்கள். சொர்க்கத்துக்கு பாலம் கபர் ஏசி ரூம் போன்று மாறும். அது இதை மிம்பர் சொல்லி இருக்கிறேன்.